Manifestation, மேனிஃபெஸ்டேஷனும் ஹாப்பினஸும், அதாவது மகிழ்ச்சி. ஸோ வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறத பற்றி ஒரு வீடியோவும் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் மகிழ்ச்சிக்கும் என்ன சம்மந்தம்ன்றதை பற்றின வீடியோ தான் இது. ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம்னா வாழ்க்கையில் எதையும் ஈஸியாக இலகுவாக அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் எங்கே என்ன பிரச்சனைன்னா, அதை அடையிறதுக்கு எங்களால் மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, ஸோ அதை பற்றி பார்ப்போம். முதலாவது பார்த்திங்கன்னா, நம்ம எப்போவுமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருந்தோம்னா எங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சியாக இருந்தோம்னா எங்களால் இலகுவாக மேனிஃபெஸ்டேஷனை அடைய முடியும். இப்போது உதாரணத்துக்கு அதுக்கு முன்னுக்கு ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த வீடியோவை நான் பொதுவாக வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது எதையுமே எழுதி வச்சோ இல்லாட்டி முன்கூட்டியோ இப்படி இப்படியெல்லாம் சொல்ல போகிறோன்னோ உங்களுக்கு எதுவுமே நான் சொன்னதில்லை. ஜஸ்ட் எனக்கு மனசில் தோன்றதை அப்படியே சொல்லிக்கொண்டிருப்பேன். ஸோ இதில் எங்கேயாவது இடைவெளி வந்தாலோ அல்லது நான் ஏதாவது தவறுதலாக சொன்னாலோ மன்னிச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாசிட்டிவ் எண்ணங்கள் எப்படி அதை நாங்கள் வளர்த்து கொள்ளலாம்? பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக எங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சியாக இருந்தோம்னா நாங்கள் மேனிஃபெஸ்டேஷனை ஈஸியாக அடைய முடியும். இதை நான் நேரத்தோட சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ அதை பற்றின விளக்கத்துக்குள்ள வருவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு மிக முக்கியமான விஷயம் உங்கள் உடலை நீங்கள் எப்பவும் சுத்தமாக வச்சுக்கொள்ளணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுத்தமாக வச்சுக்கொள்ளணும். ரெண்டாவது விஷயம் உங்கள் மனசை. இது ரெண்டையும் நீங்கள் சரியாக வச்சுக்கொள்ளும்பொழுது உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியும். ஸோ பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்ப்போம். உடலை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சு, உடல் மூலமாகவும் மனது மூலமாகவும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த உடலை சுத்தமாக வச்சுக்கொள்ளணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றின வீடியோவில் நீங்கள் எப்போவுமே அதிகாலையில் எழும்புறவராக இருந்தாலும் சரி, என்ன டைம் எழும்புறவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எழும்பின உடனே முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடல் சுத்தத்தை பண்ணுங்க. அதாவது குளியுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷவரில் குளிக்கிறதோ இல்லை ஒரு நார்மலாக பக்கெட்டில் தண்ணி அள்ளி ஊற்றி குளிக்கிறதோ ஏதோ செய்து கொள்ளுங்க உங்களுக்கு பிடிச்சது. இல்லை குளத்தில் குளிக்கலாம், ஆற்றுல குளிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று செய்யுங்க. சரி, இதில் முக்கியமான விஷயம் முடிஞ்ச அளவுக்கு சுடு தண்ணியில் குளிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். வயசு போனவங்க இயலாதவங்கன்ட்டா ஓகே, பட் நம்ம இளமையாக இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சுடு தண்ணியில் குளிக்கிறத குறைச்சி கொடுங்க. ஓகே, ரெண்டாவது வழிக்கு வருவோம். ரெண்டாவது வழி என்னென்னா, உங்கள் மனசை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கொள்ள வேணும். அதுக்கு என்ன செய்ய வேணும்? உங்கள் மனசை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கொள்ளணும்னா கொஞ்சம் ஆன்மீக பாதைக்குள்ளே திரும்ப வேண்டியிருக்கு.
கடவுள் நம்பிக்கை, கடவுளை வணங்குறது, மந்திரங்கள் சொல்கிறது. சரி, இது எனக்கு இயலாது, இது எனக்கு பிடிக்காதுன்னா மெடிடேஷன் பண்ணலாம். மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நீங்கள் நினைப்பீங்க. ரொம்ப ஈஸி, ஒன்றுமே செய்ய தேவையில்ல. வெறுமனே ஒரு இடத்துல போய் இருந்து கொண்டு அதே இடத்துல எப்போவுமே இருக்க வேணும். இருந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு மந்திரத்தையோ இல்லாட்டி ஒன்றுமே சொல்லாமல் கண்ணை மூடி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே பார்த்துட்ருங்க. உங்களுக்கு என்னென்ன வருதோ அதை அப்படியே பார்த்துட்ருங்க. இதுதான் தியானம். ஸோ தியானம் பண்ணிங்கன்னா உங்களோட மனசு பாசிட்டிவாக மாறும். சரி, இதுவும் எனக்கு இயலாது, ஆனால் அடுத்த வழி இருக்குது. அடுத்த வழி என்னென்னா, நீங்கள் யோகாசனம் பண்ணலாம். யோகாசனம் பண்ணால் உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. சரி, இதுவும் எனக்கு பிடிக்கல, நான் செய்ய இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த வழி இருக்குது. உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடுங்க. நடக்கலாம், ஓடலாம், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, இல்லை வீட்லேயே ஒரு ஒர்க் அவுட் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது, இப்போ சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒன்று பண்ணும்போது இது உங்கள் மனசுக்கும் உடலுக்கும் பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். பாசிட்டிவானீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மகிழ்ச்சியாவீங்க. ஏற்கனவே தான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேலதிகமாக நல்ல உங்களுக்கு ஒரு சிரிப்பு தரக்கூடிய வீடியோஸை பாருங்கள், நல்ல ஒரு ஆன்மீக கதைகளை கேளுங்க. இது உங்களுக்கு பாசிட்டிவான எண்ணங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதுக்கு மேலதிகமாக நீங்கள் இருக்கிற உங்களோட அறையை முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாகவும் நல்ல வாசமாகவும் பண்ணிக்கொள்ளுங்க. நல்ல வாசனை தரக்கூடிய பொருட்களை வைங்க. அது பெரும்பாலும் இயற்கையான பொருட்களாக இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு ஒரு இயற்கையான மனம் வீசக்கூடிய ஒரு பூ அல்லது ஒரு சந்தனம் குச்சிகள் என்று சொல்லப்படுற ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அதில் பயன்படுத்தி கொள்ளலாம். செயற்கையானதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்தது, முடிஞ்ச அளவுக்கு இயற்கையோடு நீங்கள் உங்களோட நேரத்தை செலவழியுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ஸை தரும். அதுக்கு மேலதிகமாக கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை குடிங்க. மொத்தமாக இல்லை, அளவாக ஒரு 3-3.5 லிட்டர் அளவில் தண்ணீர் குடிக்கலாம் ஒரு நாளைக்கு. இதுவும் உங்களுக்கு பாசிட்டிவான வைப்ஸை தரும். அடுத்தது, இந்த இவ்வளோ விஷயத்தையும் செய்தால் மட்டும் போதாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களுக்குள்ள எப்போவுமே நல்ல விஷயங்களை திங்க் பண்ணுங்கள். தீமையானதே நடந்தால் கூட நல்லதை திங்க் பண்ணுங்கள். அது எப்படி தீமையான நடந்தால் நல்லதை திங்க் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. திங்க் பண்ண தான் சொன்னேன், நம்ப சொல்லலை. நம்புறதும் திங்க் பண்ணுறதும் வேறு வேறு. திங்க் பண்ண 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 ஒரு கட்டத்துக்கு பிறகு நம்பிக்கை வந்துடும். ஆரம்பத்தில் நம்ம ஒரு விஷயத்தை நம்பிக்கை இல்லாமலே அதை யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்கு பிறகு அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கவே ஆரம்பிச்சிருக்கும். இதை பற்றி எப்பயாவது திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பாருங்கள். ஸோ முதலாவது விஷயம், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அது நல்லது கெட்டது எது நடக்கட்டும், அதை நீங்கள் பாசிட்டிவாக நல்ல விஷயமாக திங்க் பண்ணுங்கள். இதுவும் உங்களுக்கு பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கும். அதிகரிக்கும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மகிழ்ச்சி உங்களை நேரடியாக இலகுவாக மேனிஃபெஸ்டேஷன் என்ற பகுதியை கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இதை பின்பற்றுங்கன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். நன்றி. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், பட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் இதால் ஒரு நன்மை நடக்கும். ஸோ நம்ம நல்லது செஞ்சோம்னா நமக்கு நல்லது வரும். ஸோ thanks. முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.